அடுத்த செய்தியாக சத்தீஸ்கர் மாநிலம், தெலுங்கானா மாநிலம் அந்த பார்டரில் வந்து நக்சல்ஸ் நடமாட்டம் அதிகம் சார். அங்கிருந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பாடிகள் அந்த நக்சல்ஸோட இறந்து போனவர்களின் பாடிகளை கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஆப்பரேஷன் சங்கல்ப் அப்படிங்கிற இந்த பேரில் தான் அந்த நக்சல்ஸை ஒழிக்கக்கூடிய அந்த வேலையில் அரசு ஈடுபட்டிருந்தது. இப்போ ஒரு புறம் வெளிநாட்டு எதிரிகள் துவம்சம் செய்யப்படுகிறார்கள், இன்னொரு புறம் உள்நாட்டிலையும் எதிரிகள் துவம்சம் செய்யப்படுகிறார்கள். சரி, எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அமித்ஷா நேரடியாக சொன்னார், நக்சல்களுடைய ஆதிக்கம் உள்ள மாவட்டங்கள் குறைந்து வரும் என்று சொன்னார். கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது மாவட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள், if my number is correct, நூற்றி அறுபது நூற்றி எழுபது கூட இருந்திருக்கும், நக்சலால் பாதிக்கப்பட்ட ஓரிரு மாவட்டங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்குள்ள அது வெறும் ஆறு மாவட்டங்களாக சுருங்கி இருக்கிறது. இதுதான் பெரிய வெற்றி. சத்தீஸ்கரில், ஜார்க்கண்டில், இங்கே தெலுங்கானாவில், இந்த எல்லா ஏரியாலையும், அதாவது இந்த யூனியனாக பிரித்ததே செல்ல நக்சல் பிராணி ஏரியா தான் ஒரு காலத்தில் பிரிக்கப்பட்டது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆந்திராலாம் அவ்வளவு ஆட்டம் இருந்தது. ஆந்திரா, ஒரிசா, நீங்கள் அந்த அப்படியே ஒரு லைன் போடலாம், வெஸ்ட் பெங்கால் அப்படியே ஒரு படம் போடலாம் பார்த்துக்கோங்க. அந்த ஏரியா முழுக்க இருந்தது. இன்னைக்கு எல்லாம் மாறி போய் இன்னைக்கு ஆறு இடம் ஏழு இடம்னு சுருங்கி இருக்குங்கிறது முதல் வெற்றி. ரெண்டாவது, இதில் நீங்கள் சொன்னதில் எனக்கு வித்தியாசமான ஒரு விஷயம் சொன்னால், இது வரைக்கும் எந்த ஆப்ரேஷனுக்கும் ஏதோ ஒரு பேர் வைப்பாங்க, ஆனால் ஆப்ரேஷன் சங்கல்ப்னு வச்சுருக்காங்க. இப்போ இதுக்கு எப்படி சிந்தூர்னு வச்சார்களோ அப்படி இது சங்கல்ப். சங்கல்ப்னு என்ன? உறுதியே இருக்கிறேன். என்ன உறுதி? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள zero dominant Naxal district in Tamil Nadu. கிட்டத்தட்ட வந்தாச்சு. இருபத்தஞ்சில் இப்போ ஏழு வந்துடும். அதனால் அவர்களிடம் இரக்கம் காட்ட வேண்டுமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய. ஏன்னா இந்த நக்சல் என்பது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். மலைப்பகுதியில் இருந்து கொண்டு அந்த பகுதியில் எந்த வளர்ச்சியும் இருக்கக்கூடாது, அந்த குழந்தைகள் படிக்கவே கூடாது, அவர்கள் மலை, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டா டபடபடபடம் குலத்தொழில் அந்த தொழில் ஆன தொழில் எதுவுமே நடக்கக்கூடாது, எல்லாரும் மாறணும்னு சொல்லுவாங்க. மலைப்பகுதிக்குள்ள போயிட்டா அது அவர்களுடைய ஏரியா, அவர்களுடைய ஏரியா, அவர் அங்கேயே தான் இருக்கணும், அவங்க படிக்கவே கூடாதுன்னு பேசுவாங்க. என்ன ஒரு கான்ட்ரடிக்ஷன் பாருங்க இந்த நக்சல்கிட்ட.
எல்லாத்துக்கும் எல்லாம் அப்ளிகபிள் தானே, ஏன் அப்படி பேசணும்? அப்போ அந்த இடத்துல வளர்ச்சிக்கு பாதிப்பாக இருக்கிறது மட்டுமில்லை, மக்களை அரசாங்கத்துக்கு எதிராக தூண்டிவிடக்கூடியவர்கள். சரி, இந்த நக்சல் வந்து உண்மையிலேயே நாத்திகவாதிகளாக இருக்கிறார்களா அப்படி கேட்டால் இல்லை அப்படிங்கிறதான். உங்க ஸ்டேன்ஸினுடைய அந்த கொல்லப்பட்டாரே பாதிரி ஸ்டேன்ஸ், பின்னால் இருந்தது யார்? நக்சல்கள் தான். மதமாற்றத்துக்கு துணை போனது யார்? நக்சல்கள் தான். நீங்கள் அப்படியே நீங்கள் எல்டிடி கதைக்கு போனால் அங்கேயும் மதமாற்றம் நடந்ததா என்றால் தமிழன் என்று ஒரு அடையாளத்தை வைத்துக்கொண்டு இந்து என்ற அடையாளத்தை மறைந்து பயங்கரவாதத்தை உள்ளே புகுத்தி மதமாற்றம் நடந்ததா என்றால் நடந்தது. அந்த டொபோகிராஃபி அப்படித்தான் சொல்லும். அப்போ இந்த நக்சல் என்பவர்கள் இந்திய விரோதத்தை வளர்த்து கொடுப்பவர்கள். இப்போ பீமா கூர்கான் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். அதில் ஒருத்தர் வந்து மோடியவே கொள்வதற்காக தயாராக வச்சிருந்தார், அசஸ் பண்ணாருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதாவது ஆபத்து வந்து ஜிகாத்திகள்கிட்டேருந்து மட்டுமல்ல, ஜிஹாத்தி நக்சல் எவாஞ்சலிஸ்ட் கூட்டணி இந்தியாவில் பலமாக இருக்கிறது. மற்ற இடத்துல ஜிஹாதிகளும் எவாஞ்சலிஸ்டும் ஒன்றா இல்லை. ஆனால் வேர்ல்டு வைடு ஜிஹாதிகளும் நக்சல்களும் ஒன்றாக இருக்கிறார்கள். பல இடத்துல இந்தியாவில் மட்டும் நக்சல்களும் எவாஞ்சலிஸ்டுகளும் ஒன்றாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு மேப்பிங் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஆகையினால இந்த விஷயத்தை பார்க்கும்போது இவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள், இல்லை இவங்க திடீரென்று பிணமாக இருந்தார்கள், காரணம் தெரியவில்லை, எந்த கதையாக இருந்தாலும் அது வரவேற்கத்தக்கது. நம்ம பொறுத்தளவு நக்சல்கள் இல்லாத பாரதம் என்ற அந்த ஆப்பரேஷன் சங்கல்ப் இருபது இருபத்தாறு டார்கெட் வைத்திருக்கிறது. இருபது இருபத்தாறுக்குள்ள அந்த டார்கெட் நிறைவேற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆசை.